1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 18வது வசனம்.
அப்பொழுது அதிபதிகளுக்கு தலைவனான அமாசாயின் மேல் ஆவி இறங்கினதினால் அவன் தாவீதை, நாங்கள் உம்முடையவர்கள், ஈசாயின் குமாரனே, உமது பட்சமாய் இருப்போம், உமக்கு சமாதானம், சமாதானம், உமக்கு உதவி செய்பவர்களுக்கு சமாதானம், உம்முடைய தேவன் உமக்கு துணை நிற்கிறார் என்றான். அப்பொழுது தாவீது அவர்களை சேர்ந்து கொண்டு அவர்களை தண்டுக்கு தலைவனாக்கினான்.
தாவீது சவுலினால துரத்தப்பட்டு தனிப்பட்ட நபரா ஓடிட்டு இருக்கிற ஒரு சூழ்நிலை. ஆனா அதே நேரத்துல தாவீதுக்கு துணையாக காத் கோத்திரம், பெஞ்சமின் கோத்திரம், யூதா கோத்திரத்துல இருந்து ஆட்கள் வந்து சேர்றாங்க. அந்த சேர்ற கூட்டத்துல ஒரு நபர் தான் யாரு? அமாசா. இந்த அமாசா வந்து சேருகிற நேரத்துல அங்க என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அமாசாவின் மேல் ஆவியானவர் இறங்குனதுனால. இதுல என்ன பாடம் படிக்க இருக்கு? அப்ப ஒரு நட்பு இல்ல ஒரு உதவி இல்ல ஒரு உறவு, நட்பு, உதவி, உறவு, இவைகள் நம்முடைய வாழ்க்கையில நிலை நிக்கணும்னு சொன்னா ஆவியானவரால் இணைக்கப்படணும். இல்லாம நம்ம சும்மா இன்னைக்கு எல்லாரும் எதனால இணைவான்? பணம் இருந்தா நட்பும் வரும், உறவு வரும், உரிமை வரும், எல்லாமே வந்துடும். ஆனா இன்னைக்கு பணத்துலதான் எல்லாரும் என்ன செய்வாங்க, நட்புறவுகளை ஏற்படுத்துகிறது. ஆனா இங்க அப்படி இல்லை. என்ன விசுவாசிகள்னு சொல்லுவாங்க, அதே நேரத்துல அவங்க என்ன செய்வாங்க, இந்த ஆவியானவருடைய நிறைவு இல்லாததுனாலதான் விசுவாசிகள் ஒரே சர்ச்சில் ஒருத்தன் ஒருத்தனோட பேசிக்கிட மாட்டான், கண்டுக்கிட மாட்டான், பழகிட மாட்டான், விசாரிக்க மாட்டான். நட்புறவுன்னு சொல்லுகிற அந்த பண்பு நம்ம சபைகளுக்குள்ள அறவே இல்லை. இப்ப நம்ம இன்னைக்கு 9 பேர் இப்ப கூடி இருக்கிறோம், நமக்குள்ள என்ன நட்புறவு? ஒண்ணு உட்கார்ந்து வந்து சிந்திச்சு பாருங்களப்பா. நம்ம இப்ப ஜெபம் பண்ணணும்னு எழும்பணுமே தவிர நட்புறவு அப்படின்னு சொல்றதுல இப்ப இங்க உள்ள நட்புறவு என்னது? இப்போ தாவீதுக்கு போராட்ட நேரத்துல என்னது துணை நிற்கும்படிதான் சேனை அங்கிருந்து ஒவ்வொரு காத்துல இருந்தும் பென்யமீன்ல இருந்தும் யூதாவில இருந்தும் வந்து சேர்றாங்க. ஏன் வந்து கூடி நிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அங்க யாரு? ஆவியானவருடைய நடத்திப்புள்ளி ஆவியானவர் ஒவ்வொருத்தரையும் கூட்டி சேர்க்கிறார். இன்னைக்கு நம்ம சபைகள்ல அப்படியா, நம்ம உன்னை கல்யாணத்துக்கு வேண்டி கூட்டி சேர்ப்போம். அப்ப எப்படி சபையில உறவு உண்டாகும்? உண்டாகாது. அதே போல இதுல என்னன்னா என்னது, ஏதோ குணமாக வேண்டி கூட்டி சேர்ப்போம். ஆவியானவர் சேர்க்காத இடத்துல ஆவியானவர் நட்புறவுகளையும் உறவுகளையும் நமக்கு தராத பட்சத்துல இந்த பூமியில இந்த நட்புறவுகள் வந்தா என்னது? சமாதானம் இருக்கும். நட்புறவுகள் வாழ்ந்தா என்ன இருக்கும்? உயர்வு இருக்கும். நட்புறவுகள் வளரும் போதுதான் ஜீவிதத்திலேயே ஒரு தெளிவடைய முடியும். பயம், கலக்கம். இப்ப யுத்த நேரம், இங்க யுத்தம் நடக்குது. இப்ப இவரு தாவீதுக்கு துணை நிக்க ஆட்கள் வருகிற நேரம் சாதாரண நேரம் இல்லை. சவுல் எப்படா கொல்லலாம் வந்து ஓடிட்டு இருக்கிற நேரம். பாதுகாப்பு கொடுக்க ஆண்டவர் ஆட்களை கூட்டி சேர்க்கிற விதத்தை ஒண்ணு புரியணும். அப்ப ஆவியின் நிறைவு இல்லாம, ஆவியானவருடைய நடத்திப்பு இல்லாத ஆட்களை கூட்டி வச்சு இன்னைக்கு சபைகள் நடத்தினா இப்படிதான் இருக்கும். இப்ப நம்ம போற போக்குல தான் இருக்கும், ஒரு பிரயோஜனமும் இருக்காது. இந்த நட்புறவு அப்படின்னு சொல்றது இல்லை, உறவுகள், இப்போ ஆத்மீக உறவு இல்லை நட்புறவு அப்படின்னு சொல்றது ஒரு சாதாரண ஒரு அனுபவம் இல்லை. அது ஏது யுத்தத்தையும் ஜெயிக்க வைக்கிறது, எந்த யுத்த களத்தையும். நமக்கு பலவித போராட்டம். இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா, இப்போ ஒரு ஆளுக்கு பிரச்சனை வந்தா ஏதோ வாயால ரெண்டு ப்ரேயர் பண்ணுவோம், அதை விட விட்டுருவோம், வார்த்தையை சொல்லுவோம், விட்டுருவோம். ஆனா அந்த உள்ளான உறவுன்னு சொல்றது மற்றவர்களுக்கு பாதுகாப்பு உண்டாக்குறதாகும். உள்ளான உறவு சகோதரங்களை காட்டிலும் எல்லா உறவுகளை காட்டிலும் இந்த ஆத்மீக உறவு பாதுகாப்பு நிறைந்தது, ஆசீர்வாதம் நிறைந்தது, நன்மைகளை கொண்டு வருகிறது, துணை நிற்கிறது தான் ஆத்மீக உறவு. இந்த ஆத்மீக உறவு இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா கொஞ்சம் கஷ்டம். இப்போ நான் ஒரு அதாவது நம்ம எல்லாம் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், ஆனா ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. காரணம், ஆவியானவருடைய நடத்திப்புக்கு நம்ம யாருக்கிட்டையும் இடம் இல்லை. நம்ம மாம்சத்துல பேசுனா நடக்கலாம், நடக்காம இருக்கலாம். மாம்சத்திலேயே ஜெபம் பண்றோம், அது நடக்கும், நடக்காம இருக்கும். ஆவியில ஜெபம் பண்ணி பாருங்க, எதை கேட்டாலும் நிச்சயமா ஆண்டவர் செய்கிறவராக தான் இருப்பார். அப்ப இன்னைக்கு ஜெபத்துக்கு பதில் இல்லாதது, சபையில வளர்ச்சி இல்லாதது, நம்ம ஆவியில இன்னும் யாருமே எல்லாம் மாம்சத்திலே தான் கதை ஓடிக்கிட்டே இருக்கு. நம்ம மாம்சத்துல ஓட்டிட்டு இருக்கும் வரைக்கும் நமக்கு கருத்துகள் தான் தேவைப்படும். ஆனா ஆவியில நம்ம நிறைந்து ஜெபிக்கும் போது நம்ம ஒண்ணும் இல்லை, அவருடைய சித்தத்துல நம்மளை சேர்த்தார் அப்படின்னு வச்சுக்கிடுங்க. இந்த குழு நமக்கு உறக்கம் வருமாக்கும். நிறைய கொஞ்சம் பேர் உறங்கிட்டாங்களா? நான் இப்ப ஒருத்தரையும் கேட்கல, ஒரு நாள் வருவாங்க, ஒரு நாள். ஏன் சொன்னா ஆவியானவர் உங்களை என்னையும் நடத்தலை.
ஆவியானவர் நடத்த ஆரம்பிச்சா நமக்கு இந்த இடையில வர்ற உறக்கம், இடையில வர்ற கருத்து மாறுபாடுகள் இதெல்லாம் இருக்காது. இது தாவீது வாழ்க்கையில. அப்ப ஆவியினால் நடத்தும் போது வருகிற நன்மை பாதுகாப்பு, பரிசுத்தம், மேன்மை. இனி அடுத்தது கொலோசெயர்ல கலாத்தியர்ல பார்த்தோம் 3:8 என்ன சொல்லிச்சு? விசுவாசம். அங்க விசுவாசத்துல என்ன வருது? 3:8 என்ன? விசுவாசம். மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமானாக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்து. இதுல விசுவாசத்தினாலே என்ன உண்டாகுது? நீதியின் ஆசீர்வாதம் உண்டாகும். அப்ப விசுவாசம் வளர்ந்தா நீதியின் ஆசீர்வாதம். இன்னைக்கு ஆசீர்வாதங்கள் நிறைஞ்சுன்னா என்னது? கள்ளப்பணம் இல்லை இங்கே இப்படி அந்த தான் சம்பத்து நிறையுதுன்னு வைங்க, அவனுக்கு ஒன்று ரைடு விடணும், அவனுக்கு ஒன்று இன்கம் டேக்ஸ் விடணும். ஆனா விசுவாசத்துல உன்னுடைய ஆசீர்வாதம் நீதியின் ஆசீர்வாதம் நிறைஞ்ச நீதியின் ஆசீர்வாதம் சொல்லும்போது பின்ன அங்க ஒருத்தனை உள்ளே வந்து உன்னை பரிசோதிக்கணும், உனக்கு வருமானத்துக்கு கணக்கு வேணும், அது வேணும், இது வேணும்னு கேட்கல. அப்ப விசுவாசம் என்ன செய்யும்? ஆவியானவருடைய நடத்திப்பு இருந்தால் ஆவியானவருடைய நடத்திப்புல உண்டாகிற நட்புறவுகள், உறவுகள் நம்ம ஜீவிதத்துக்கு என்ன செய்யும்ன்றது செய்யணும். இப்போ நம்ம நட்புறவு இப்ப ஆவியானவருக்குள்ள நம்ம எழும்பி இருந்தா நாளைக்கு ரெண்டு வரைக்கும் உறங்கிட்டு இருக்க மாட்டோம். நாளைக்கு எங்களுக்கு வீட்டுல சூழ்நிலை சரியில்லை, எனக்கு சரீரத்துக்கு பிற ஆவியானவர் நடத்தல நம்ம சேர்ந்துக்கிட்டு இருக்கோம். நமக்கு ஒரு நாள் உறக்கம் வந்துடும், ஒரு நாள் கஷ்டம் வந்துடும். அது ஏன் சொன்னா ஆவியானவருடைய அந்த உறவு, ஆவியானவர் ஏற்படுத்தின நட்புறவா இருந்தால் அது நிச்சயமா நமக்கு இப்படி ஒரு பின்மாற்றங்களை உருவாக்காது. அதே போல விசுவாசம் வந்து விசுவாசத்தினால நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டால் அது இன்னொருத்தனால குற்றப்படுத்தப்படாது. விசுவாசத்தினால ஒரு அப்ப நமக்கு விசுவாசத்தினுடைய கேள்வியும் இருக்கு, ஆவியின் வழிநடத்தலும் கொஸ்டினா இருக்கு. இனி 6ஆம் அதிகாரத்துல, அதாவது கலாத்தியர் 6ல கலாத்தியர் 6:16 பார்த்தோம். இந்த பிரமாணத்தின்படி, அதாவது வேதத்தின்படி நடக்கிறவர்கள் எவர்களோ அவர்களுக்கும் தேவனுடைய இஸ்ரவேலருக்கும் சமாதானம் இருக்கும். இப்ப வேதத்தை பின்பற்றினா சமாதானம், விசுவாசத்தை பின்பற்றினா நீதியின் ஆசீர்வாதம், ஆவியின் வழிநடத்தலை பின்பற்றினா உறவும் ஊக்கமும் தைரியமும் சமாதானம். இந்த நிலைமைகளை மனசுல வச்சு நம்ம ஒவ்வொரு நாளும் தெய்வ சமூகத்துல ஜெபித்தாதான் நிச்சயமா இந்த ஜெபம் இன்னும், அதாவது சொந்தமா ஜெபிக்கிறதை காட்டிலும் ஆவியில் நிறைந்து ஜெபிக்கிற ஒரு ஜெப நிலைமைய தேவன் தரணும். நம்மவா ஜெபம் பண்றதுனாலதான் வருஷம் 4 காலம் ஆயிருச்சு, பிரதிபலன்கள் இல்லை, ஆத்துமாக்கள் சேரல. இப்ப தாவீதுக்கு வாழ்க்கையில தாவீது ஆவியில நிறைந்த மனுஷன். ஆபத்துகள் எல்லாம் விடுவிக்கப்படுவதற்கு காரணமே ஆவியானவருடைய ஆவியில நிறைந்த மனுஷன். அவன் ஆவியில நிறைந்தா ஆபத்து இல்லை, விசுவாசத்துல நிறைந்தா தரித்திரம் இல்லை, வேதத்துல நடத்தப்பட்டால் சஞ்சலம் இல்லை. அதனால வாழ்க்கையில சஞ்சலம் இல்லாத, தரித்திரம் இல்லாத ஒரு ஜீவிதம் எனக்கு வேணும் அப்படின்னு நினைச்சா, ஆபத்து இல்லாத ஒரு ஜீவிதம் எனக்கு வேணும், எனக்கு துணை நிற்க தேவனுடைய சேனை தேவை அப்படின்னு நினைச்சா ஆவியானவர் நடத்த. இந்த 3 வேத வசனங்களையும் உட்கார்ந்திருந்து பகல் நேரத்துல ஒண்ணு தியான சிந்தைக்கு இடம் கொடுத்து பாருங்க. நிச்சயமா கர்த்தர் நம்ம இந்த குழுவாய், அதாவது ஆவியில நிறைந்தவர்களாய், விசுவாசத்துல பூர்ணப்பட்டவர்களாய், வேதத்துல நடக்கிற, வேதத்தை பின்பற்றுகிற, வேத வார்த்தைகளை பிரமாணங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவத்தை கர்த்தர் உருவாக்கி அதனுடைய சமாதானம், அந்த நீதியின் ஆசீர்வாதம், பாதுகாப்பின் அரணுக்குள்ள நம்மை நடத்த, ஆவியானுடைய பாதுகாப்பின் அரணுல தேவன் நடத்த அவருடைய சமூகத்துல நம்ம ஒப்பு கொடுத்து.